அப்பப்பா என்ன ஒரு சண்டித்தனம். இன்றைக்கி நிஃப்டி வந்து ரொம்ப மேலே, ரொம்ப இல்லை, ஏறவே இல்லை, அவன் நெகட்டிவ்லேயே தான் இருந்தான். ஆனால் பேங்க் நிஃப்டி மட்டும் ஆயிரத்தி நூறு பாயிண்ட் ஏறிருக்கான். இதை என்னன்னு சொல்கிறது? அதாவது எக்ஸ்பைரி அப்போ நிறையா விளாட்றாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கி விளையாண்டது வந்து பெரிய, அது என்ன சொல்கிறது, சண்டித்தனம் தான் சொல்லணும். அதுலேயும் நம்ம வந்து கொடுத்த கால்ஸ் எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டாக தான் முடிஞ்சது. ஒரே ஒரு கால் வந்து நம்ம பொசிஷனல் கொடுத்துருக்கோம் கடைசியாக. நாளைக்கு பேங்க் நிஃப்டி வந்து ஆயிரம் பாயிண்ட்டுக்கு கீழே இறங்கத்தான் செய்யும், இறங்கி ஆகணும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கொடுத்துருக்கோம், நம்ம பெய்டு கிளையன்ஸுக்கெல்லாம் தெரியும். நாங்கள் செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசரி கிடையாது. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு புரிஞ்சிக்கிறதுக்காக நாங்கள் சொல்லித்தரது தான். நீங்கள் எந்த ட்ரேட் பண்ணாலும் நீங்கள் மனசார என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அனுசரித்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நிஃப்டி பார்த்தீங்கன்னா லோக்கு ஹைக்கும் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட் தான். அது காலையில் அடித்ததோடு சரி, காலையில் ஹை அடித்ததோடு சரி. அதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே கிடையாது நிஃப்டியில். வெறும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பாயிண்ட் தான் நிஃப்டி ஆடிச்சுது காலையிலேருந்து நைட், அதாவது மூன்றரை மணி வரைக்கும், மார்க்கெட் முடிகிற வரைக்கும். ஆனால் பேங்க் நிஃப்டி வந்து வச்சு செஞ்சிட்டாங்க. இது யாருக்குன்னா நம்மளை மாதிரி ஆட்களுக்கு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலை. எல்லா பைசாவும் பிடிங்கிட்டு போயிடுறாங்க. நிறைய பேர் வச்சு பண்ணுறவங்களுக்கு அது பண்ணுறாங்க, அது யாருக்கோ, அவ்வளோதான். சரி, இன்றைக்கி நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு வாரமாக ஆல் டைம் ஹை அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி அவன் அடங்கிட்டான். இன்றைக்கி பேங்க் நிஃப்டி ஆடிட்டு இருக்கான். அதுவும் ஒரே அடி ஆட்டம், பெரிய ஆட்டம். சரி, ஓகே. நாளைக்கு வந்து நாளைக்கு நாளை கழிச்சு இல்லை, இன்னும் ஒரு வாரத்தில் வந்து அவன் ஒரு மூவாயிரம் பாயிண்டாவது இறங்குவான். நிஃப்டி இன்றைக்கி க்ளோஸ் ஆனது இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி பதினாறு. நாளைக்கு அதிகபட்சம் அறுநூற்றி பன்னெண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகபட்சம்தான். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸே தாண்டாது, சொல்ல முடியாது. நாளைக்கு எக்ஸ்பைரி நிஃப்டி, நாளைக்கு அவன் ஆடுனான்னா வரலாம். இருபத்தி நாலாயிரமே கூட நாங்கள் சொன்ன இருபத்தி நாலாயிரத்தை கூட நாளைக்கு கட் பண்ணலாம், சொல்ல முடியாது. சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நானூற்றி பன்னெண்டு, இருபத்தி மூணு முந்நூற்றி பதினொன்று, இருபத்தி மூணு ரெண்டு இரநூத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது twenty three thousand two hundred and twenty two last support. ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு போகாது. நாளைக்கு நிஃப்டி ஆடுவான்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஆனானா அவன் இருபத்தி நாலாயிரம் கூட தொடலாம்.
Nifty all time high வந்து twenty three thousand six hundred and sixty four. நாளைக்கு அதையும் தாண்டி அவன் நாளைக்கு போவான்னு நினைக்கிறேன். நாளைக்கு நிஃப்டி ஆடுவான், பேங்க் நிஃப்டி அடங்கிடுவான். பேங்க் நிஃப்டி இன்றைக்கி க்ளோஸ் ஆனது fifty one thousand three ninety eight. All time ஹைலாம் break பண்ணி மேலே போயிட்டான். இறங்குனானா இன்னும் ஒரு மூவாயிரம் பாயிண்ட் இறங்கணும். எங்களோட தேர்ட் சப்போர்ட்டு ஐம்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு, அதாவது fifty thousand seven twenty three. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நாளைக்கு இறங்குனானா ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. இன்றைக்கி நாங்கள் நாலு அஞ்சு கால்ஸ் கொடுத்தோம், எல்லாமே ப்ராஃபிட். ஒன்று மட்டும் ஸ்டாப் லாஸ், அது ஒரு இருபது பாயிண்ட் தான் பேங்க் நிஃப்டியில். ஐம்பத்தோராயிரத்தி நானூறு சிஏ, அது மட்டும் ஐம்பதில் வாங்க சொன்னோம், முப்பது ஸ்டாப் லாஸ் சொன்னோம், இருபது பாயிண்ட் தான் மொத்தமே. அது மட்டும் ஸ்டாப் லாஸ் அடிச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஸ்டாப் லாஸ் அடிச்சதுக்கப்புறம் அவன் நூறை தாண்டிட்டான். கடைசியாக முடியும் போது இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு நினைக்கிறேன், மேலே வந்துட்டான். அது வேறு விஷயம். பட்டு எனிஹவ் அஞ்சு கால்ஸ் இன்னைக்கு கொடுத்தாலும் ஒன்று மட்டும் ஸ்டாப் லாஸ், மீதி எல்லாமே ப்ராஃபிட் தான். மார்க்கெட் எங்கே போனாலும் கீழே, எங்கே மேலே போனாலும் எங்கே கீழே வந்தாலும் நம்ம கால்ஸ் வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட்டாக இருக்கணும், அவ்வளோதான். எவ்வளோ நாளும் போகட்டும். நம்ம வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, நம்ம இன்ட்ராடே பண்ணுறோம். இன்ட்ராடேயில் நமக்கு வந்து ரெண்டாயிரரூவா கிடைக்குதா, அவ்வளோதான், போதும், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு எதுவும் நீங்கள் எதுவும் சொல்ல நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, good night, happy trading.